ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி Vijay இவரோட ஆக்டிங்கில் ரிலீஸ் ஆன கோட் மூவி இந்த படம் ரிலீஸ் ஆகி 8 டேஸ் ஆகுது. இன்றைக்கி செகண்ட் வீக்கெண்டும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அப்படி இருக்க இந்த படத்துக்கு சென்னை சிட்டியில் எத்தனை ஷோஸ் கொடுத்துருக்காங்க, அதில் எத்தனை ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் இருக்குது, அதெல்லாம் பற்றி நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். The greatest of all time இந்த படத்துக்கு இன்றைக்கி சென்னை சிட்டியை பொறுத்த வரைக்கும் 52 தேட்டர்ஸில் ஓடுது. அந்த 52 தேட்டர்ஸையும் சேர்த்து மொத்தமாக 501 ஷோஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. சென்னை பிவிஆரில் 25 ஷோஸுங்கிறது கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்துக்கான ஃபாஸ்ட் ஃபில்லிங் பார்த்தோம்னா 187 ஷோஸுங்கிறது இருக்குது. இது ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லணும். செகண்ட் வீக்கெண்ட் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த அளவுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் மத்தியில் கிடச்சிருக்கு. அடுத்தடுத்த நாட்களுக்கான புக்கிங்ஸும் சூப்பராக போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம், ஃபஸ்ட்டு வீக்கெண்டில் இந்த படத்துக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் செகண்ட் வீக்கெண்ட்லேயும் இந்த படத்துக்கு கிடைக்குதாங்கிறத. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சொல்லுங்கள், இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த படம் எப்படி இருந்ததுங்கிறத பற்றி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். செகண்ட் வீக்கெண்டில் எத்தனை பேர் தேட்டர்ஸில் இருந்து போய் இந்த படத்தை பார்க்க போகிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.